இறந்தப்புறம் கடவுளாகிடுவாங்கன்னு சொல்லுவாங்க ஆனால் சில பேர் தான் வாழும் போதே கடவுளாக இருப்பாங்க அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இவர் நிறையா அனுபவங்கள் அவருக்கு என் கூட அது நானே வச்சுக்கிறேன் ஷேர் பண்ண கூட எனக்கு தோண மாட்டேங்குது ஆனால் அவர் நிறையா நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு நம்மக்கிட்ட எவ்வளவோ விட்டுட்டு போயிருக்காரு நமக்காக அந்த நல்ல விஷயங்களை எனக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான் ஸ்கூல் பாட புத்தகங்களில் கேப்டனை பற்றி வரணும் வேறு எதுக்காகவும் இல்லை அவர் நடிகராகவும் சரி அரசியல்வாதியாகவும் சரி அப்படியெல்லாம் நான் சொல்லலை மனிதன் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு டாபிக் நல்லா வாழ்ந்தால் இப்படி இருப்பாங்க மக்கள் மனசில் வச்சுப்பாங்க ஒரு மனுஷனை அப்படின்னு எடுத்துக்க சொன்னாலே போகிறோம் நம்ம எதுவும் சொல்ல தோணலை அவர் சொன்ன வார்த்தைகளே தான் நானும் சொல்லணும்னு நினைக்கிறேன் சத்திரியனுக்கு சாவில்லை வணக்கம் வணக்கம் இப்படி ஒரு நாளை எதிர்பார்க்க முடியாத இதுக்கு ஒத்து எதுவும் கிடையாது அவரை நான் முதல்ல போது எப்படி எங்கூட பழகினாரோ அப்படி தான் அவர் பெரிய நட்சத்திரமான பிறகும் எங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார் விஜயராஜ் விஜயகாந்த் இது ரெண்டுக்கும் எனக்கு வித்தியாசமே தெரியாமல் வச்சுக்கிட்டதுக்கான காரணம் நானல்ல அவர் அதாவது அவர் அவரை பற்றி சொல்லணும்னா அவர் பல விமர்சனங்களை அவமானங்களை தாங்கி மேலோங்கி வந்தவர் அதுக்காக எந்த காழ்ப்பையும் வச்சுக்காம தனக்கு ஏற்பட்ட அவமானங்கள் யாரும் யாருக்கும் ஏற்படக்கூடாது என்பதில் முனைப்பாக இருந்தவர் அது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் நாம் கடந்து வந்துட்டால் அடுத்தவங்க அவங்கவுங்க பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிறது இல்லாமல் அவங்களுக்காக போராடும் ஒரு குரல் அவர் நட்சத்திரமும் ஆனார் என்பது அவர் உழைப்பில் வந்தது என்றாலும் ஆரம்ப நடிகர்களுக்கு கடைநிலை நடிகர்களுக்கெல்லாம் அவர் ஒரு குரலாக இருந்தது அவர்கள் செய்த பாக்கியம் தமிழக அரசியல் வரலாற்றில் பெரிய தலைவர்களுக்கெல்லாம் வரும் கூட்டம் இவருக்காகவும் வந்ததை நான் பார்த்தேன் அதில் அவர் சேர்த்த சொத்து என்னால் அதுதான் அவர் கொடுக்கறது வந்து பல பேருக்கு தெரியாது ஐ திங்க் அவருடைய பிறந்தநாள் அன்னைக்குன்னு நினைக்கிறேன் நைன்டீன் நைன்டி எயிட்டில் இருக்கும் தினமணியில் ஒரு கட்டுரை வந்தது அவர் இறந்த அன்னைக்கி ஒரு கட்டுரை போட்டிருந்தார் எம் பாண்டியராஜன் நைன்டீன் நைன்டி எயிட்டில் நடந்தது அவர் நினைவு குமர்ந்துருந்தார் சீட்டு கெடுத்தும் படிக்க வசதியில் வசதி இல்லாமல் இருந்த மூன்று என்ஜினியரிங் காலேஜ் மாணவர்களை பற்றிய செய்தி அது அந்த செய்தியை படிச்சுட்டு பத்திரிகை ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அவங்களுடைய விடுதி கட்டிடம் படிக்கும் வசதி எல்லாத்தையும் மூணு பேருக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு அவர் இது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடினது இன்னைக்கு அந்த மாணவர்கள் நடுத்தர வயதை எய்தி குழந்தை நன்றாக இருப்பார்கள் அதை அவர்களும் மறக்க மாட்டார்கள் நினைவில் வைத்து கொண்டிருந்தவர்கள் யாரும் மறக்கவும் மாட்டார்கள் எழுபது எண்பதுகளில் அந்த சமூக அரசியல் கோவங்களை எல்லாம் பிரதிபலிக்கும் ஒரு சினிமா உருவமாக விஜயகாந்த் அவர்கள் திகழ்ந்தார் என்றால் மிகையாகாது கண்டிப்பாக அது ஒரு எனக்கு அவர்கிட்ட நான் அவருடைய இரங்கல் கூட்டத்தில் அன்னைக்கு அவர் பூத உடல் அங்கே இருக்கும்போது நான் சொன்னேன் எனக்கு அவர்கள் பிடித்த பல நல்ல குணங்களில் ஒன்று அவருடைய நியாயமான கோபம் என்று இன்றைக்கும் அவர் ஒருங்க கிராமத்து ஆள் மாதிரி நாக்கை கடிச்சிக்கிட்டு கோபம் வந்ததுன்னா கேட்டுருவார் கேட்க வேண்டியதை அது எந்த அரங்கமாக இருந்தாலும் அதுக்கு பயப்பட மாட்டார் அவர் அந்த துணிச்சல் பல நேரங்களில் நடிகர் சங்கத்துக்கே உதவியாக இருந்திருக்கிறது அதற்கு சாட்சி இங்கே இருக்கும் நடிகர்கள் அவர் நடித்த முதல் படம் வந்து ஆக்சுவலி அது ஒரு திரைப்பட விழாவுக்கு போக வேண்டிய படம் தூரத்து இடி முழக்கம் அதிலிருந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக அவர் பெயர் எடுத்தது அது அவர் திறமை அவருக்கு கிடைத்த வாய்ப்புகள் இப்போ ராதாரவியர்கள் பேசும்போது சொன்னார்கள் கூட துணை நடிகர்களிடம் கூட இதை எப்படி செய்யலாம்னு கேட்குற அந்த எளிமை நானே அவரை விட ஒரே ஒரு கெஸ்ட் ரோல் தான் செஞ்சுருக்கேன் அங்கே அவர் எனக்கு காட்டிய அன்பும் மரியாதையும் இன்றும் ரீங்கரிக்கிறது அவருக்கு இருந்த நண்பர்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள் தனக்கு பிடிக்காதவங்களை கூட கூப்பிட்டு பேசிடுவார் அவர் அந்த தைரியம் உண்டு அவருக்கு அந்த மாதிரியான விஷயங்களை நாம் பிரதிபலிக்கலாம் காப்பி அடிக்கலாம் தப்பு இல்லை அவர் போல் இல்லை என்று சொல்வது வழக்கம் அவர் போல் இருக்க வேண்டும் என்று முயற்சியாவது செய்வோம் வணக்கம் குட் பை விஜயகாந்த் குட் பை கேப்டன்